Hello everyone, welcome and welcome back to the channel. So it's gonna be like a second video under Fab 500 playlist, and yesterday we just started a conversation video, like a conversation between mom and a daughter. And like in that video, like someone commented, Umay sir and சொல்லிட்டு ஒருத்தவங்க, she just commented that she needs a conversation between doctor and a patient. So இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு டாக்டர் பேஷண்ட் பேசக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் நம்ம பார்க்கலாம். I've just come up with 50 sentences in this video. அந்த dialogues என்னன்னு பார்க்கலாம். Come, let's get started. First doctor வந்து பேஷண்ட் உள்ளே வராங்க. ஸோ டாக்டர் கேட்குறாங்க, "What brings you here today? What brings you here today?" இன்றைக்கி என்ன பிரச்சனையாக வந்திருக்கீங்க? ஸோ what brings you, இதை இந்த கொஷின் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆமாம், அப்புறம் என்ன இந்த பக்கம் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? என்னடா இந்த பக்கம், காற்று இந்த பக்கம் வீசுது அப்படின்னு. அதுக்கு எல்லாத்துக்குமே what brings you here அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். So what brings you here today? இன்றைக்கி என்ன பிரச்சனையாக வந்திருக்கீங்க? I been having a bad headache, doctor. I been having a bad headache. எனக்கு ரொம்ப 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 தலைவலியாக இருக்குது doctor. I been having, so present perfect continuous use பண்ணியிருக்காங்க, which means அந்த ஹெடேக் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி மீனிங்கில். டாக்டர் கேட்குறாரு, சின்ஸ் when? Since when? எப்போ இருந்து உங்களுக்கு தலைவலிக்குது, like that. It started 2 days ago. It started 2 days ago. 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் ஆச்சு doctor. Did you take any medicine? Did you take any medicine? So நம்ம டாக்டரை போனோம் அப்படின்னு எடுத்தோன்னு கேட்பாங்களே, வேறு ஏதாவது டேப்லெட் கீது எடுத்தீங்களான்னு கேட்பாங்க இல்லையா? But did you take any medicine? ஏதாவது மருந்து கீது எடுத்தீங்களா? Just a pain killer, doctor. சும்மா வந்து ஒரு வலி மருந்து தான் நான் எடுத்தேன். Just a pain killer. Did it help at all? Did it help at all? அதனால் நல்லா ஆனதா? ஐ மீன் நல்லது ஏதாவது ஆச்சா, ரெடி ஆச்சா உங்களுக்கு, like that. And then, do you feel dizzy or tired? Do you feel dizzy or tired? மயக்கம் அல்லது டயர்டாக இருக்கீங்களா, களைப்பு ஏதாவது இருக்கீங்களா? Yes, a bit. A bit, கொஞ்சம். ஸோ அ பிட் அப்படின்னா கொஞ்சம். எஸ், அ பிட் டாக்டர், கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. நல்லா தூங்குறீங்களா? Are you sleeping well? தூக்கம் சரியாக உங்களுக்கு கிடைக்குதா? Are you sleeping well? No doctor, not really. இல்லை டாக்டர், அந்த அளவுக்கு சரியாக தூக்கம் இல்லை. No, not really. Are you under stress lately? Are you under stress lately? சமீப காலத்தில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்களா? Yes doctor, work pressure. Work pressure. Don't pronounce like work, it should be pronounced like work, okay? Yes doctor, work pressure. ஆமாம் டாக்டர், வேலை அழுத்தத்தினால ரொம்ப ப்ரெஷர் இருக்கு. That could be the reason, doctor சொல்கிறாரு. மேபி அதனால் கூட இருக்கலாம், அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம். That could be the reason. Okay, நான் உங்கள் பிபியை செக் பண்ணுறேன். I'll check your BP. I will contract பண்ணால் ஐல் உங்களோட பிபி, ரத்த அழுத்தத்தை நான் செக் பண்ணுறேன், பார்க்குறேன். உங்கள் பிபி வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. Your BP is a bit high. Your BP is a bit high.
Is that serious, doctor? Is that serious? அது ஆபத்தா டாக்டர் அப்படின்னு Patient கேட்குறாங்க. Not now, but be careful. இப்போதைக்கு எதுவும்லாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாகவே இருங்க. Not now, just be careful. Then, are you eating on time? சரியான நேரத்தில் சாப்பிட்றீங்களா? Every doctor would be asking us the same question. First கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. அப்போ என்ன? Are you eating on time? In டைமில் on time. Then, no, I skip meals often. இது காமனான ஒரு ஆன்சர் தான் இல்லையா? இல்லை டாக்டர், நான் நிறைய நேரம் சாப்பிட்றதே இல்லை, சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடுவேன். I skip meals often. That's not good for health. அது உடம்பு நல்லதில்லை. That's not good for health. Health, okay. Then drink more water. நிறைய தண்ணி ஃபஸ்ட் குடிங்க. Take proper rest. நல்லா ஓய்வெடுங்க. Take proper rest. I'll prescribe some tablets. I'll prescribe some tablets. நான் கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் எழுதி தரேன். Patient கேட்குறாங்க, டாக்டர் அதை வந்து நான் சாப்பிட்டதுக்கப்புறமா எடுத்துக்கணுமா? Should I take them after food? Should I take them after food? இங்கே தெம் அப்படின்னா அந்த டேப்லெட்ஸ்ன்னு அர்த்தம். அந்த டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுத்துக்கணுமா? ஃபுட், அது ஃபுட்டுன்னு சொல்ல வேணாம், ஃபுட்டுன்னு சொல்லுங்கள். Okay. Then, yes, twice a day. ஆமாம், ஒரு நாளைக்கு 2 முறை நீங்கள் எடுத்துக்கணும். Also don't skip breakfast. அப்புறம் இதை மறந்துடாதீங்க, காலை சாப்பாட்டை வந்து தவிர்க்காதீங்க, மறந்துடாதீங்க. Also don't skip breakfast. I've told in yesterday's video, நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அது பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடாது, பிரேக்ஃபாஸ்ட்னு தான் சொல்லணும். Okay. Also don't skip breakfast. Avoid oily and spicy foods. Avoid oily and spicy foods. எண்ணெய் மற்றும் காரமான சாப்பாட்டெல்லாம் குறைச்சிக்கோங்க. எனி அலர்ஜிஸ் அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு கொஷினா. எனி அலர்ஜிஸ், ஏதாவது அலர்ஜி இருக்கா? No, nothing like that. இல்லை இல்லை டாக்டர், அப்படிலாம் ஒரு அலர்ஜியும் இல்லை. Are you diabetic or have BP problems? Are you diabetic or have BP problems? சர்க்கரை நோய் அல்லது ரத்த அழுத்தம் இது உங்களுக்கு ஏதாவது இருக்கா? No, not yet. இல்லை டாக்டர், அதெல்லாம் எதுவும் இல்லை. No, not yet. Do you smoke or drink? இது காமனாக கேட்குற கொஷின் இல்லையா? Do you smoke or drink? நீங்கள், I'm sorry, புகைப்பிடிப்பீங்களா? தம்முன்னு வந்துருச்சு. ஓகே, நீங்கள் தம் கீது அடிப்பீங்களா? அண்ட் then drinks பண்ணுவீங்களா? Like that. Do you smoke or drink? No, I don't. இல்லை டாக்டர், அந்த பழக்கம் நமக்கு இல்லவே இல்லை. No, I don't. That's good, stay like that. நல்லது, அப்படியே இருங்க. That's good, stay like that. Reduce screen time too. ரொம்ப நேரம் மொபைலோ லேப்டாப்பை பார்க்குறதையும் குறைச்சிக்கோங்க. Reduce screen time too. I'll try, doctor. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். I want you to relax more. I want you to relax more. நல்லா நீங்கள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும், இதுதான் எனக்கு தேவை டாக்டர் சொல்கிறாரு. I'll call you for a follow up next week. I'll call you for a follow up next week. அடுத்த வாரம் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன், கண்டிப்பாக வந்து உங்களை ஃபாலோ அப் பண்ணிகிட்ருக்கேன். Like that. Okay doctor அப்படின்னு சொல்கிறாரு. Take this prescription to the pharmacy. Take this prescription to the pharmacy. இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன், அந்த மருந்து சீட்டை வந்து ஃபார்மசிக்கு எடுத்துகிட்டு போங்க. I mean, what is it, மருந்தகத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. Doctor is telling. How much should I pay for the consultation? Consultation doctor fees என்ன அப்படின்னு கேட்குறாரு. How much should I pay for the consultation? Just 300. Just 300 ரூபா தான். Thank you so much, doctor அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. Thank you so much, doctor சொல்லிட்டாரா? And then, take care and don't ignore your health. Take care and don't ignore your health. பார்த்துக்கோங்க, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க, உடம்ப பார்த்துக்காம மட்டும் விட்டுறாதீங்க, புறக்கணிச்சிடாதீங்க. I'll follow your advice strictly, doctor. I'll follow your advice strictly. உங்களோட அட்வைஸை வந்து அறிவுரையை நான் கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து பின்பற்றுவேன், ஃபாலோ பண்ணுவேன். That's a spirit. இந்த ஃப்ரேஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது நீங்கள் ஒன்று சொல்லி, you saying something and அவங்க ஓகே சொல்கிறாங்க அப்படின்னா, அதான் அப்படி தான், அப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? That's a spirit, my boy அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். That's a spirit. See you next week then. Patient சொல்கிறாரு, see you next week then. அடுத்த வாரம் சந்திக்கிற டாக்டர். Sure, stay well. கண்டிப்பாக நலமாக இருங்க, நல்லா இருங்க. Alright guys, so 50 சும்மா simple dialogues between patient and doctor நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் நம்ம சேனலில் இருக்குது, வரப்போகுது. So stay tuned. Alright guys, so I have got something to share with the people. உங்களுக்கே தெரியும், those are following me for the long days of long years தெரியும், my target is to cover 1 lakh daily sentences, something that nobody should achieve அப்படிங்கிறது தான். 1 lakh daily sentences அப்படியே கம்பைல் பண்ணி சேல் பண்ணணும். That's it. And I want all the people to speak well. Fine. So far 15,000 amazing sentences நான் கம்பைல் பண்ணியிருக்கேன். ஹாட் சேலில் போயிட்டு lot of people are buying. Binded book and PDF both are available. உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணலாம். I just given my WhatsApp number over here. நிறைய வர்த்தான சென்டென்சஸ்லாம் நான் அதில் கம்பைல் பண்ணி வச்சுருக்கேன். Alright, so with this note, I'm wrapping up today's session. See you on the next video. Until then, bye bye. Take care.